மக்கள் திலகம் எம்ஜிஆர் அமெரிக்கா சென்று திரும்பிய நேரம் அது. ராமாவரம் வீட்டின் முன்பாக எம்ஜிஆரை பார்க்க நின்ற கூட்டத்தில் முகமதுவும் அவரது மகன் சாதிக்கும் இருந்தனர். இந்த முகமதுவுக்கு தான் தனியாக முடித்திருத்தும் கடை வைக்க ஏற்கனவே எம்ஜிஆர் ஏற்பாடு செய்திருந்தார். முகமது பெரிய குடும்பஸ்தர் என்பதால் அடிக்கடி அவருக்கு பணமுடை ஏற்படுவது உண்டு. ஆனால் அதையெல்லாம் வெளிக்காட்டாதவர் தான் முகமது. எம்ஜிஆரின் கார் கோட்டையிலிருந்து ராமாவரம் வீட்டுக்குள் நுழையும் போது கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த தன்னுடைய முடித்திருத்தும் தொழிலாளி முகமதுவை பார்த்துவிட்டு காரை நிறுத்தி அவரின் கைகளை பிடித்து முத்தமிட்டு என்ன வேண்டும் என கேட்டார். ஆனால் எதையோ கேட்க வந்த முகமது எம்ஜிஆரை பார்த்ததும் பேச முடியாமல் அழுதபடி நின்றார். உடன் வந்த அவரது மகனாலும் தாங்கள் வந்த விஷயத்தை சொல்ல முடியவில்லை. அவர்களிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு அவர்களை அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முகமதுவின் வீட்டுக்கு ஒரு தபால் வந்தது. அதை பிரித்து பார்த்த முகமதுவுக்கு பெரிய வியப்பு. அதில் அவருக்கு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பாக வீடு ஒன்று ஒதுக்கப்பட்டிருந்தது. முகமது கேட்காமலேயே அவர் கேட்க வந்ததை உணர்ந்த எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் விளக்கேற்றி வைத்தார்.